வணக்கம் சார்.
சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க, சைக்கிள் இல்ல.
இல்லைங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா?
ஆமாங்க, நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்திருக்கிறேன்.
ம்,
சைக்கிள் ஓவர் ஆயிலிங், பஞ்சர் போடுறது, வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
அப்படியா? எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான். சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க.
இது சின்ன கிராமம், வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம்.
சரிங்க.
ம், இந்த பாருங்க தம்பி, காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன். அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும்.
சரிங்க, தேங்க்ஸுங்க.
போங்க, அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க.
முருகா. என்ன சார் சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன் என்ன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த ரெண்டு ரூபாயை கொடுங்க.
ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
சம்பவம் எத்தனை தேதி நடந்தது?
இருபத்தி ஆறாம் தேதி சார்,
எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில பதினோரு மணிக்கு சார்.
எந்த இடத்துல?
வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சானே ரவுடி, அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான்?
கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார்.
நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க?
வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி சார்.
உங்களை அடிச்சானே அது சப்பல்ஸா இல்ல டயர் செருப்பா?
சப்பல் சார்.
சப்பல்ஸா? ஓகே, ஒரு நூறு ரூபாய் எடுங்க.
கேஸ் முடிச்சுட்டுங்க சார்.
யோ, நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான். காசு எடு. தயங்காம அடிய. ஆமா, என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன?
நல்ல கண்ணு சார்.
நல்ல கண்ணுவா? அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை காலெல்லாம் விட விடாங்க. தைரியமா இரு. நட.
வைரவன் வைரவன் வைரவன்.
ஐயோ, கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம், ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே. ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டான்னா?
சரி, சமாளிப்போம்.
வலது கை வைங்க. நான் சொல்றதையெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி.
கடவுள் சத்தியமாக.
கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் நல்லக்கண்ணு, சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Yes your honour. உமது பெயர்தானே பைரவன்?
இல்ல சார்.
மயிலாட், இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான். ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர். இதிலிருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று.
என் பேரு பைரவன் இல்ல, வைரவன்.
Order order.
யோ, அறிவு இருக்கா முண்டம்? ஏய்யா, ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா? முப்பது வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதியா. அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுமாறல்ல.
Yes, proceed.
Mister Vairavan, உமது தொழில்?
வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது.
Oh, you mean tourist guide? நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க போங்க.
எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா?
வெறுப்பால இல்ல, செருப்பால.
செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா?
பார்த்தேன்.
அடுத்த கேள்வி என்னய்யா?
செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க.
எந்த இடத்தில் அடித்தார்?
கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க.
நோ நோ, நான் அந்த இடத்தை கேட்கவில்லை. ரோட்டிலா, வீட்டிலா, காட்டிலா, தோப்பிலா, எந்த இடத்தில் அடித்தார்?
பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க.
எந்த bus stand?
Vadapalani bus stand.
பதிமூணு ஏ போகுமே அதுவா?
இல்ல சார், டுவெல் பி போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு.
யோ, அறிவு கிட்ட முண்டம் ஆள மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லியா.
சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க.
Good good. Mister Vairavan, மாலையில் சம்பவம் நடந்த போது
சார், சம்பவம் காலையில தான் நடந்தது.
குட், சும்மா ஒரு டெஸ்டுக்காக கேட்டேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் டிரெஸ் போட்டிருந்தார்?
வெள்ளை சர்ட்டு வேஷ்டி.
வெட்டியின் நிறம் என்ன?
வேஷ்டினா வெள்ளை தானே சார்.
உமது கட்சிக்காரர் என்ன கலர் டிரெஸ் போட்டிருந்தார்?
கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தாரா பவர் கிளாஸா?
ரெண்டுமே போட மாட்டார்.
வந்து
போய் கேட்டு வாங்க.
நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா. அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான். ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா?
அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கேளுங்க போங்க.
ஆக மிஸ்டர் வைரவன், எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறீர்.
ஆமாம்.
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன?
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக. அது அது வந்து அது
ம், சொல்லுங்க சொல்லுங்க. வரல, சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம், லேட் ஆகுது.
அது
கோத்தார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம். அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா? சொல்லுங்க சொல்லுங்க.
Your honour, வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன்.
குறுக்கு விசாரணையா? என்னையா இது? கோர்ட்டுக்கே அவமானம். மயிலாட், சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா? எனும் கோத்தார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது.
இல்ல சார், இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
Permission granted.
Thank you sir. வக்கீல் சார், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
குமாஸ்தா
அவர் வேண்டாம், அவர் போக சொல்லுங்க.
இருந்துட்டு போகட்டுமே,
சொன்னா கேளுங்க சார், அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை.
பத்து பதினஞ்சு வருஷமா கூடவே இருக்கான்
அதனால என்ன, ஒரு பத்து நிமிஷம் பேச்சா தப்பு இல்ல. நீங்க முதல்ல போங்க சார். அங்க
குமாஸ்தா.
கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு, அவருடைய பேனா கலர் என்ன? ஆஹ், திரும்ப கூடாது. என்ன பார்த்து பதில் சொல்லுங்க. அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க.
வந்து வந்து அது வந்து வந்து
பேனா என்ன கலர்? காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க. அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா?
கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். கோர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும், பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேரும் செருப்பு அடிச்சு தகராறு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேனே தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செருப்பு அடிச்சா நான் நோட் பண்ணுவேனா? Thank you. That's all your honour.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.